என்ன நானே இது கனவா நனவான்னு சொல்லிட்டு கிள்ளி பார்த்துக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? யூடியூப்லேருந்து இந்த 2-3 நாளாக என்கிட்ட நிறைய பேர் ப்ரௌனிஸ் பற்றி என்கொயரி பண்ணி நிறைய ஆர்டர்ஸும் ப்ளேஸ் பண்ணீங்க. ஒரு சிலர் வந்து அது ரிசீவ் பண்ணி அதுக்கான ஃபீட்பேக் கூட எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ ரொம்ப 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 thanks. நான் வந்து நிறைய நாள் நினச்சது உண்டு, நம்மளுக்கும் யூடியூப்லேருந்து ஏதாச்சும் ஆர்டர்ஸ் வராதா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ தான் அந்த ஆசை நிறைவேறுச்சு. இப்போ நான் பேக் பண்ணிகிட்டு இருக்கிற ப்ரௌனி வந்து நம்மளுக்கு யூடியூப் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஆர்டர். அது எவ்வளோ நல்லா பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ நல்லா நான் பண்ணி கொடுத்துருக்கேன். Thank you so much for believing in me. என்னை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற முகம் தெரியாத அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much. உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. அமேசானில் வந்துட்டு நான் நல்லா கெட்டியான கரகேட்டட் பாக்ஸஸ் வந்து கொரியர் பண்ணுறதுக்காக ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்து மண்டே ரிசீவ் ஆயிரும். அதுக்கப்புறமா உங்கள் ப்ரௌனிஸ் இன்னும் சேஃப் அண்ட் செக்யூராக உங்களை ரீச் ஆகும்.